அடியார் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியபடி 3 விதமான பயண திட்டங்கள், 15 நாள், 11 நாள், 7 நாட்கள். இதில் 15 நாட்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 11 நாட்களும் 7 நாட்களும் சொல்லியாச்சு. இந்த 15 நாட்கள் பயண திட்டத்தை நானும் ஐயாவும் சேர்ந்து பேச போகிறோம். இந்த 15 நாள் திட்டம் நாங்கள் கடந்த முறை பயணித்த திட்டம் போல தான், நவம்பர் மாதம் பயணித்த திட்டம் போல தான். இது எப்படி அப்படின்னு சொன்னால், இது கிளம்புறது 15 March 2026. 15 March 2026. First day நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எங்கெங்கே பயணிக்கிறோம் அப்படின்றது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது இந்த ஃபஸ்ட் டேலேருந்து வரும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃபஸ்ட் டே நம்ம பயணிக்கிறது சென்னை டு வாரணாசி, காசி. அது ஒரு ஜோதிலிங்கம், காசி ஒரு ஜோதிலிங்கம். நைட்டு ஸ்டே பண்ணிடுறோம். மறுநாள் காலையில் எழுந்து நம்ம அபிஷேகம், நம்ம கைகளால் அபிஷேகம் பண்ணக்கூடிய மார்னிங் அபிஷேகம், 3 மணி அபிஷேகம், அதை டிக்கெட் எடுக்கணும், புக் பண்ணணும். அது வந்து ஒரு 500 ரூபா தான் டிக்கெட் ஆகுது. அந்த டிக்கெட் எடுத்து அபிஷேகம் பார்க்குறது, கங்கா ஸ்நானம் பண்ணுறது, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய பைரவா கோயில், துர்கை அம்மன், சங்கட் மோச்சன் அம்மன், இந்த மாதிரி பல கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலெல்லாம் தரிசனம் செய்துவிட்டு இரவு வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். மறுநாள் காலையில் மறுபடியும் இன்னொரு தரிசனம், கங்கா ஸ்நானம் பண்ணிவிட்டு பகவானை வந்து காசி விஸ்வநாதர் இன்னொரு முறை காலையில் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு இது எடுத்துக்கிறோம். பஸ், ஏசி பஸ் எடுத்துக்கிறோம். ஏசி பஸ் எடுத்துகிட்டு டைரெக்டாக நம்ம என்ன பண்ணுறோம், காலையில் பகவானை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஏசி பஸ் மூலியமாக விந்தியாச்சல் வழியாக போகிறோம். விந்தியாச்சல் வழியாக போயிட்டு அயோத்தியா வந்து போயிடுறோம். விந்தியாச்சல் வந்து ஒரு சக்தி அம்மன் டெம்பிள் மிக பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. நாங்கள் லாஸ்ட் டைம் போயிருந்தோம். அந்த விந்தியாச்சல் அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே இரவு வந்து அயோத்தியா போய் ஸ்டே பண்ணிடுறோம். அயோத்தியா பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். பட் சீக்கிரமாக போயிடுறதுனால ஈவினிங் அயோத்தியாவில் ஒரு லைட் ஷோ இருக்குது. ஸோ அந்த லைட் ஷோ பார்க்கலாம். ஜம்முன் லைட் ஷோன்னு இருக்குது. அந்த லைட் ஷோ பார்த்துடலாம் அயோத்தியாவில். தேர்ட் டே. ஃபோர்த் டே வந்து என்ன பண்ணுறோன்னா, அயோத்தியாவிலேருந்து, that is 18th டே, அயோத்தியாவிலேருந்து என்ன பண்ணுறோன்னாக்கா மறுபடியும் லோக்கலில் இருக்கிற அந்த கோயிலெல்லாம் பண்ணிவிட்டு லஞ்சு முடிச்சுட்டு டைரெக்டாக வந்து கோரக்பூர் போய் ஸ்டே பண்ணிடுறோம். கோரக்பூர் போய் ஸ்டே பண்ணிடுறோம். கோரக்பூரில் ஸ்டே பண்ணிவிட்டு அங்கே வந்து அஞ்சாவது நாள் 19ஆம் தேதி கோரக்பூர்லேருந்து பயணிக்கிற விவரத்தை, திட்டத்தை ஐயா தமிழ் ஐயா அவர்கள் சொல்லுவார். 19ஆம் தேதி ஐயா சொல்லுவார். அதே தான்.
பயணம் நாள் 5. கோரக்பூரிலிருந்து ஏசி பஸ் மூலம் நேபாள் நாட்டினை நோக்கி புறப்பட்டு செல்லுதல். இந்திய நேபாள எல்லையான சுலோனியை கடந்து நேபாள நாட்டில் உள்ள பைரவ கிராமத்தை சென்றடைதல். இரவு உணவுக்கு பின் பைரவாவில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குதல். பயணம் நாள் 6.
காலை உணவுக்கு பின் போக்ரா நகரினை நோக்கி பயணம் செய்தல். புத்தர் பிறந்த இடமான லூம்பினியில் உள்ள மாயாதேவி ஆலயத்தை தரிசனம் செய்தல். அசோக் பில்லர் மற்றும் புத்தமட ஆலயங்களை தரிசனம் செய்தல். போக்ரா நகரை சென்றடைந்து இரவு உணவுக்கு பின் போக்ரா நகரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குதல். பயணம் நாள் 7. காலை 9 மணி அளவில் போக்ராவிலிருந்து சிறப்பு ஸ்கார்பியோ வண்டி மூலம் 6 யாத்திரிகள் மட்டுமே அமர்ந்து வசதியாக பயணம் செய்து ஜோம்ஸ் சென்றடைதல். பயணம் நாள் 8. காலை 6 மணி அளவில் ஜோம்ஸ் நகரில் கண்டகி நதிக்கரை மீது 24 கிலோமீட்டர் பயணம் செய்து முத்திநாதரை தரிசனம் செய்து மதிய உணவு ஜோம்சம் ஓட்டலில் மதிய உணவு சாப்பிட்டுவிட்டு போக்ரா நகரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குதல். பயணம் நாள் 9. காலை உணவுக்கு பின் போக்ராவில் உள்ள உள்ளூர் சுற்றுலா தலங்களை கண்டுகளித்தல். பிண்ட பாஷினி ஆலயத்தினை தரிசனம் செய்தல். குப்தேஸ்வரர் மகாதேவ் குகை மற்றும் ஆலயங்களை தரிசனம் செய்தல். டேவி நீர்வீழ்ச்சி மற்றும் பேவா ஏரியை கண்டுகளித்தல். இரவு உணவுக்கு பின் போக்ரா நகரில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குதல். பயணம் நாள் 10. காலை 6 மணி அளவில் போக்ராவிலிருந்து பஸ் மூலம் புறப்படுதல். அவரவர் சொந்த செலவில் ரோப் கார் மூலமாக மனகாமனா தேவி ஆலயத்தை சென்றடைதல். 77 கிலோமீட்டர் பயணம் செய்து 51 சக்தி பீடங்களில் ஒன்றான மனகாமனா தேவியை தரிசனம் செய்தல். மேலும் பஸ் மூலம் பயணம் செய்து காட்மண்ட் நகரினை சென்றடைதல். இரவு உணவுக்கு பின் காட்மண்ட் நகரில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் தங்குதல். பயணம் நாள் 11. காலை 7 மணி அளவில் உலக புகழ்பெற்ற பசுபதிநாத் ஆலயத்தை தரிசனம் செய்தல். தண்ணீரில் மிதக்கும் ஜலநாராயணன் ஆலயத்தை தரிசனம் செய்தல். 108 சக்தி பீடங்களில் ஒன்றான குகேஸ்வரி சக்தி பீடம் மற்றும் சுயம்பு மகா சத்திய ஸ்துபா மற்றும் பௌத்த ஸ்துபா ஆலயத்தை கண்டுகளித்தல். தர்பார் சதுக்கம், கிருஷ்ணர் ஆலயம், அனுமன் ஆலயம் மற்றும் குமாரி அரண்மனையில் வாழும் துர்க்கை அம்மனை தரிசனம் செய்தல். இரவு உணவுக்கு பின் காட்மண்ட் நகரில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் தங்குதல். பயணம் நாள் 12. காலை உணவுக்கு பின் காட்மாண்டிலிருந்து புறப்பட்டு ஜனக்பூர் நகரில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் தங்குதல். பயணம் நாள் 13. காலை சிற்றுண்டிக்கு பின்பு பிரசித்தி பெற்ற ராமன் மற்றும் சீதைக்கு திருமணம் நடைபெற்ற மண்டபத்தை தரிசனம் செய்தல். உள்ளூர் ஆலயங்களை தரிசனம் செய்து மதிய உணவுக்கு பின் ஜனக்பூரிலிருந்து 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான வைத்தியநாத் பகவானை தரிசிக்க ஏசி பஸ் மூலம் பயணம் செய்தல். வழியில் சீதாமாரி நகரில் உள்ள ஜானகி சதன் ஆலயம், சீதா குண்ட் மற்றும் விஜா குண்ட் ஆகிய இடங்களை தரிசனம் செய்தல். மேலும் பஸ் மூலம் 330 கிலோமீட்டர் பயணம் செய்து சுமார் 10 மணி நேரம் பயணம் செய்து வைத்தியநாத் நகரை வந்தடைகிறோம். இரவு வைத்தியநாத் நகரில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் இரவு தங்குதல். பயணம் நாள் 14. 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற வைத்தியநாத் ஆலயம் தரிசனம் செய்தல். மதிய உணவுக்கு பின்பு 3 மணி அளவில் ராஞ்சி நோக்கி ஏசி பஸ் மூலம் பயணம். பயணம் நாள் 15. காலை ராஞ்சியில் சிற்றுண்டி முடித்துக்கொண்டு யோகானந்த பரமஹம்சர் ஆசிரமத்தில் தியானம் செய்தல். மதிய உணவுக்கு பின்பு ராஞ்சியிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்து அடைதல். இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுதல். நன்றி, வணக்கம்.
அடியார் பெருமக்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த விருப்பமுள்ள அடியார் பெருமக்கள் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.